Hello everybody, good morning. Miss and Missus தாய்க்குலமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ஆ, எல்லாரும் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஆ, அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
ம் பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டாளுங்களா?
எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஆ, take it.
S,
ஆ, hi. ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க
ஆ, உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையிலுக்கு. உன் வயசு?
பதினாறு.
ஐயோ, அந்த பதினாற டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது. பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
பதினாறு வயது வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா மாப்பிள்ளை வீட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ, இந்த பார், விளக்கண்ணை மூஞ்சி தடவி டிக்கிட்டு இதெல்லாம் தேரதா?
நீங்க பாருங்க,
இந்த பார், இந்த மாதிரி செலக்ஷன் எல்லாம் பிடிக்க பிடிக்காது.
அந்த கிடக்கு அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்த பாக்குறது நீ? ஆ, பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ. போ, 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 போ. டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டையை சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சிட்டியாடா.
அண்ணா, அது ஏன் சட்டம்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதாடா.
உங்களை வார்த்தை கேட்கணும்ல.
என்னத்து கேக்குறது? நீ கேட்டு நான் வேண்டாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா என் ரூமுக்கே வந்துரு. என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை வாங்கத்தான்.
பாட்டி வச்சு பாக்கடிக்க சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected. போ, பார் கிரிக்கெட் மேட்ச் பால் ஆட்டம்.
போ போ.
அடுத்து என்ன?
அடுத்த கணக்கு தான்.
Yes, you are correct.
Yes.
டேய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற? நேத்துக்கே நான் இதெல்லாம் அண்ண சொன்னல. அல்றா.
அம்மா எந்திரமா,
டேய் என்னடா பண்ண?
இந்த பொண்ணு தானே?
நான் தவிட்டு சொல்றேன் போடா. அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா அட மாப்பிள, டேய் கட்ட பொம்மை, எப்படா வந்த?
மாமா,
டேய் மாப்பிள எப்ப வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே.
ரெக்கமெண்டேஷனா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா,
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க, ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாட நாய்களை தாவாங்குடியில பிஞ்சு போயிடா.
மாமா,
மாப்பிள, ம் ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன என்ன மாமா இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்ற. சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா
அட ஐயாறு பதினாறு, ஐயாறு பதினேழு, ஐயாறு இருபது, ஐயாறு இருபத்தி மூணு.
இதெல்லாம் நெல்லு தானே?
பின்ன பல்லா.
இந்த லொல்லு தானே வேணான்றது.
அட வார மாப்பிள.
Hello, director Bunker speaking.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, இங்க நம்ம குடும்பமே பஞ்சர் ஆயிட்டு இருக்கு. நான் தாங்க உங்க சின்ன வீடு குசுமா பேசுறேன்.
குசுமாவா? எப்படிமா இருக்க?
நீங்க வீட்டுக்கே வரதில்ல, ஆனா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் தினம் தினம் ராத்திரி வீட்டுக்கு வராருங்க.
ராத்திரில வர்றானா? எதுக்கு?
ம், நம்ம வீட்டு வாடகை வசூல் பண்ணதாங்க வராரு.
அப்படியா? அவன்கிட்ட சொல்லு, படம் ரிலீஸ் ஆன உடனே மொத்த வாடகையும் கொடுத்துறேன், முடிஞ்சா வீட்டையே விலைக்கு வாங்கிக்கிறேன்னு.
கிழிப்பீங்க, அவன் இப்பவே வச்சுக்குவேன்னு சொல்றான்.
வச்சுக்கிறேன்னு சொல்றானா? யாரோ ஒன்னையா? செத்தான் இதோட அவன்.
என்ன கொழுப்பா? நாம வாடகை குடுக்கலனா வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் அடகு வச்சுட்டு நம்மளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவானா.
அப்படியா? அடுத்த தடவை வந்தான்னா அவனை என்ன செல்லுல கான்டாக்ட் பண்ண சொல்லு.
ம், மளிகை பில்லு கட்டவே காசு இல்ல, உங்களுக்கு ஏது செல்போன்?
என்கிட்ட எது செல்லு? அதனால்தான் அதுல கான்டாக்ட் பண்ண சொன்னேன். போன வை. நாமளே ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் நாயா பேயா அலையறோம்.
ம்.
ஃபேமிலி ப்ராப்ளத்தை போன் மூலமா சொருகிறான். பாக்ஸ் ஆபீஸ் பல்ராமா, வீட்டுல ரொம்ப நெருக்கடியான நிலைமை. இந்த ஹவுஸ் ஓனர் இருக்கானே ராஸ்கல், அவன் வாடகை கேட்கறான். ஐயா, நீ என்ன பண்ணுவியோ எப்படி பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
ச்சே, ரொம்ப அநியாயம் சார் இது.
உனக்கு தெரிஞ்ச பைனான்சியரை நீ உடனடியா கூட்டிட்டு வர, நாம படத்தை ஆரம்பிக்கிறோம்.
சார், சவுகார்பேட் பஜன்லால்ல இருந்து ஐயம்பேட்டை ஷேக் ஃபக்ருதீன் வரைக்கும் ஏகப்பட்ட ஃபைனான்சியர் எனக்கு தெரியும். ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப விவரமானவங்க, நம்ம கிட்ட மாட்ட மாட்டாங்க.
மாட்டாட்டா என்ன? நாட்டுல ஆயிரம் இளிச்ச வாயங்க இருக்காங்க. அதுல யாராவது ஒரு இளிச்ச வாயனை பார்த்து கமான் அப்படின்னு கூட்டு வந்து ஐயா முன்னாடி நிறுத்தலாம்.
சரி, கூட்டு வந்துடலாம், கன்வின்ஸ் கொடு.
இந்த எட்டனா உன் வாடகை சைக்கிள் எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போகணும்.
ஒரு முக்கியமான விஷயம், நம்ம படத்துக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுது.
ம் ஆ ஆ
என்ன அந்த மாதிரி ஆளா கூட்டிட்டு வா. போ.
ஓகே, ஒரிஜினல் இளிச்ச வாயனோட வர்றோம்.
கமான் அச்சரப்பாக்கம்.
இத பாரு, தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாயோட பார்ட்டி வந்தாலும் நான் திருப்பி அனுப்பிச்சிருவேன். No compromise. I am very strict in that matter.
என்ன இந்த சினிமாக்காரவங்க எல்லாம் பெருசு பெருசா சிவத்தை எழுப்பியிருக்காங்க? ஒருவேளை உள்ளுக்குள்ள ஏதாவது கசம்சம் நடக்குமா? அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம லட்சியம் வந்து படம் எடுக்கணும், அதுதான் முக்கியம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே.
அச்சரப்பாக்கம் இன்னும் பார்ட்டியே கிடைக்கல, அதுக்குள்ள ஆக்கி பாக்குறியா?
எங்க டைரக்டர் சங்கர் சார் வீடு தெரியுமா?
என்னங்க,
சாமிக்கு எந்த ஊருங்கோ?
பொள்ளாச்சி பக்கத்துல உடுமலைப்பட்டங்க.
ஆ,
உடுமலைப்பேட்டையில இருந்து பழனி போறது பக்கமா, அங்க இருந்து மெட்ராஸுக்கு வந்து இங்க இருந்து பழனி போறது பக்கமா?
என்ன சொல்றீங்க?
உடுமலைப்பேட்டையில இருந்து மெட்ராஸ்க்கு வந்து டைரக்டர் சங்கர் கிட்ட வழிச்செலவுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு உடுமலைப்பேட்டை போய் பழனிக்கு போறதை விட உடுமலைப்பேட்டையில இருந்து பழனி பக்கம் நடந்தே போயிருக்கலாம்ல. ஐயய்ய,
வழிச்செலவுக்கு நான் பணம் வாங்க வந்தனா? ஏதோ பெரிய மனுஷன் பாக்குறேன். காவடி இறக்கி வச்சுட்டு ஒரு அப்பு அப்புன பழனியில போய் நீங்க விடுவீங்க பரதேசிங்களா?
கபடி என்ன சொல்றீங்க? கபடி
பின்ன என்னய்யா, டைரக்டர் சங்கரை வச்சு நான் Cinema படம் எடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
பாக்ஸ் ஆபீஸ் வடிகட்டினவங்கிறது முகத்துல தெளிவா எழுதி ஒட்டியிருக்கான்.
ஆமா,
நம்ம டைரக்டர் சொன்னாரு, கேஷ கோவணத்துக்குள்ள வச்சுக்கிட்டாலே வா, அந்த மாதிரி பார்ட்டியை கொத்திட்டு வான்னு. அது இவனே தான்.
அம்மிக்கிரு பார்ட்டிய.
எதை? ஓகே மிஸ்டர் காவடி, எல்லாரும் வீடு காடெல்லாம் வித்து படம் எடுத்து கடைசியா காவடி தூக்குவாங்க. அதை விட்டுட்டு நீங்க ஆரம்பத்திலே காவடி தூக்குறீங்களே, இதத்தான் நாங்க Cinema வுல சிம்பாலிசம். இத பார்த்த உடனே தான் டக்கு டக்குன்னு துடிச்சுக்கிட்டு இருந்த என் நெஞ்சு டப்புன்னு ஸ்டாப் ஆயிருச்சு.
காவடி சார், நீங்க அந்த டைரக்டர் சங்கரை நேரடியா பாத்திருக்கீங்களா?
ஆ
பாத்திருக்கனே.
ஆ ஆ
ஜீன்ஸ் படம் அவர் தானே எடுத்தாரு. அதுல ஐஸ்வர்யா
ஏய் ஏய், உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல, அதனாலதான் சங்கரை வச்சு நான் படம் எடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
Cinema எடுக்கிறதுக்கு நிறைய செலவாகுமே.
எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, சங்கரை வச்சுதான் படம் எடுக்கணும். அப்பதானே ஐஸ்வர்யா வருவா.
வருவா வருவா, சங்கர் தான் வேணுமா?
கண்டிப்பா வேணும்.
அப்படி இல்லைங்க காவடி, நீங்களும் படம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. டைரக்டர் சங்கர் சாரோ பிஸியா இருக்கார். அதனால அவருடைய குருநாதர் பங்கர் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இருக்கார், அவரை வச்சு எடுக்கலாமே.
பங்கரா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அவர் என்ன தொழில் செய்யறாரு? என்ன?
அவர் ஒரு ஏணி மாதிரி.
ஓ, வெள்ளை அடிக்கிறவரா?
ஆ, இல்லீங்க, Cinema உலகத்துல பல கலைஞர்களை முன்னுக்கு கொண்டு வர ஏணிப்படியா குனிஞ்சிருக்கிறாரு.
அப்படியா? அவரு எத்தனை படம் எடுத்திருக்காரு?
ஆயிரத்துக்குள்ள ஒரு நம்பரை சொல்லுங்க.
ஆயிரத்துக்குள்ள. ஐயோ, நான் கணக்குல வீக்குங்க.
அவரும் தான் வீக்கே.
என்ன சொல்றீங்க?
இது பல வீக்குகள் ஓடுற மாதிரி பல வெள்ளி விழா படங்களை எடுத்தவர். அவர் மட்டும் உங்களுக்கு படம் பண்ணிட்டாரு, நீங்க ஓஹோ
அப்படியா? எனக்கு ஐஸ்வர்யா தான் வேணும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைப்பா.
ஆ, வாங்க.
வாங்க, பாத்து பாத்து அடிபட வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க.
வாங்க, இந்த பக்கம் வாங்க. இதங்க கொண்டு போய் உள்ள வச்சுட்டுங்களா?
இல்ல இல்ல, இங்கே வைங்க. அப்புறம் எங்க டைரக்டர் காணா?
இவர் தான் டைரக்டர் பங்கர்.
சகுனமே சரியில்லையே, கவுந்திரிச்சு படுத்திருக்காரு.
படத்தை எப்படி நிமித்தலாம்ங்கிறதுக்காக யோசிக்கிறேன்.
எழுப்புங்க.
Sir, hello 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 sir, நான் இங்க இருந்து பேசுறேன் சார்.
Hello hello. ஓ
சார், நான் சொன்னேன்ல, இவர்தான்.
ஓ, இவர் தானா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னுடைய அசோசியேட் டைரக்டர் அச்சரபாக்கம் ஐயா கண்ணு உங்களை பத்தி எல்லாம் விவரமா சொன்னான். நீங்க ஏதோ படம் பண்றதா இருக்கீங்களாமே, யாரை வச்சு படம் பண்றதா இருக்கீங்க?
ஆமாங்க. என்ன இப்படி சொல்றீங்க? இங்க பாருங்க, எங்க ரஜினிகாந்த், அவரை வச்சுதான் ஒரு Super Hit படம் எடுக்க போறேன்.
ஐயய்ய, அவரு வெளியில படம் நடிக்கிறது இல்லையே.
அப்ப வீட்டுக்குள்ள வச்சு எடுத்துக்கிருவோம்.
இல்ல இல்ல, முன்ன பின்ன தெரியாதவங்க படம் வெளியில இருந்து வந்தா அவர் ஒத்துக்கிறது இல்லைன்னு
சார், எனக்காக அவரை கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க சார்.
சொல்லலாம். இதுக்காக நான் அவர் வீட்டுக்கு போகணும். போனேன்னா ஒரு சின்ன ப்ராப்ளம், ஒரு மூணு மணி நேரம் என்ன விடவே மாட்டாரு.
என்ன? அவருக்கும் உங்களுக்கும் அவ்வளவு நெருக்கமா?
வாசல்ல நிக்கிற வாட்ச்மேன் உள்ள விட மாட்டாருன்னு. டாய்,
என்ன மீறி வந்துருச்சு.
எங்க விளையாடாதீங்க, எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி.
நான் வேணா போன்ல நேரடியா பேசி பார்க்கட்டுமா?
பேசுங்க.
அச்சரப்பாக்கம் பாய், காஃபி கொண்டாப்பா.
ம் ம் ஐயா, நான் காப்பில குடிக்கிறது இல்லைங்க.
இங்கே பாய் யாரும் கிடையாது.
சரி பேசுங்க.
ஹலோ
ஹலோ, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஹலோ.
ஹலோ
ஹலோ ஹலோ, நான் ரஜினி பேசுறேன்.
ஹலோ, ரஜினி சாரா? வணக்கம் சார். நான் டைரக்டர் சங்கரோட குருநாதர் டைரக்டர் பங்கர் பேசுறேன்.
சார், நான் கொஞ்சம் கேட்டாக சொல்லுங்க.
அவர்கிட்டயே கடனா?
இல்ல சார், விசாரிச்சாத சொல்லுங்க
அது ஒண்ணு இல்ல சார், பக்கத்துல ஒரு சின்ன இம்சை.
சார்.
சும்மா இருயா, அவர்கிட்ட அப்படிதான் சொல்லணும். ஒரு புது பார்ட்டி வந்திருக்காரு, அவர் உங்களை வச்சுதான் படம் எடுப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறாரு.
சார், எனக்கு ரெண்டு கால் இருக்கு பாருங்க.
அவர்கிட்ட அப்படிதான் ஏன் சொல்லணும்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
ஆ நோ நோ நோ, நான் ஃபாரின் போறேன்.
என்னது, நீங்க வெளிநாடு போறீங்களா?
ஆ அங்கேயே வச்சு படத்தை முடிச்சிருவோம்
அந்த தொல்லை சொல்றாரு, அவர்கிட்ட அப்படிதான் ஏன் சொல்லணும்.
சார். சொல்லுங்க
அவரும் கூடவே வெளிநாட்டுக்கு வந்து அங்கேயே படத்தை முடிச்சுக்கிறேங்கிறாரு. வேணாமா? ஓஹோ, நீங்க படப்பிடிப்பை முடிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்த அப்புறம் இந்த படத்தை ஒத்துக்கிறேங்கிறீங்களா? அதுக்கு நடுவுல
சார், ரொம்ப நேரம் அவர் மாதிரி பேசி தாக்கு பிடிக்க முடியல சார்.
ஓஹோ ஓ, புது முகங்களை வச்சு அவரை ஒரு படம் எடுக்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஒரு பைனான்ஸ் நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு கால்சி தரேங்கிறீங்க. Very good idea.
மறந்து போய் போன் அவங்க கையில கொடுத்துறாதீங்க சார்.
ஹலோ,
சார் சார் சார், நான் கொஞ்சம் பேசுறேன் சார்.
நான் என்ன பண்றது, அவர் கட் பண்ணிட்டாரு.
சார் ம் ஆ
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவர் வெளிநாடு போகும்போது வழி அனுப்ப நான் ஏர்போர்ட்டுக்கு போவேன் இல்ல, அப்ப நீங்களும் கூட வாங்க.
ஆ ஆ
அவரையும் பார்த்தா மாதிரி இருக்கும், மேல பறக்கிற ஏரோப்ளைனையும் பார்த்தா மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா ஆமா, நான் பிளேனை பார்த்ததே இல்லை.
அப்ப புது முகங்களை வச்சு படம் எடுக்க நீங்க ரெடியா?
இப்பவே ரெடி.
விதி யார விட்டது? அப்ப புது முகங்களை தேடலாமா?
இங்க பாருங்க, புது முகங்களை வச்சு படம் எடுங்க. ஆனா கதாநாயகி என்னை விட உயரம் கம்மியா இருக்கணும்.
நீங்க ஏன் குட்ட பொண்ணா தேடுறீங்க?
நான் தானே ஹீரோ.
நீங்க ஹீரோவா? என்ன விளையாடுறீங்களா?
அப்ப நீங்க டைரக்டர் கிடையாது.
நீங்க தான் ஹீரோன்னு. ஆமா, உங்களை ஹீரோவா வச்சு படம் எடுத்தா ரொம்ப செலவாகுமே.
அதான் கொண்டு வந்திருக்கனே.
என்ன காவடிய?
இல்ல பாருங்க.
காவடிக்குள்ள இவ்வளவு கரன்சியா? அடேங்க அப்பா. போர் கிரவுண்ட்ல இந்த கரன்சி கட்டை வச்சுக்கிட்டு பேக்ரவுண்ட்ல உங்க ஃபேஸ் கட்டை பார்க்கும் போது
என்ன?
இந்த சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான் எல்லாரும் டோட்டலி கான். நீங்க தான் நிப்பீங்க.
அப்ப நீங்க தான் டைரக்டர்.
அதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். அப்ப செய்ய வேண்டியதெல்லாம் நாளைக்கே செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
என்ன?
பூஜையை போட்டு ஓபன் பண்ணிடலாம் ஆபீஸ்.
பண்ணிருங்க.
இனி அது அக்கிரமமா இருக்கு. அக்கம் பக்கத்துல பொம்பளையோட எப்படியா குடும்பம் நடத்துறது? ஒரு ஆம்பளை பொண்டாட்டியோட சீல ரவிக்க பாவாடை எல்லாம் இப்படி துவைக்கிறானே.
இலை ஆனது துவைச்சா என்ன தப்பு? ஆம்பளை கலப்பைய புடிச்சு உழுதா பொம்பளை வித விதைக்கிறா. ஆம்பளை தண்ணி பாய்ச்சினா பொம்பளை களை எடுக்கிறா. ஆம்பளை காவ காத்தா பொம்பளை கருத இருக்கிறா. ஆம்பளை செய்யற அம்புட்டு வேலையில சரிபாதி பொம்பளை செய்யறப்போ பொம்பளை செய்யற வேலையில பாதி ஆம்பளை செய்யணும் இல்ல? அதான நாயா?
ஆமா.
என்னடி நோமா, இனிமே இந்த தெருப்பக்கம் வந்த சில்வாயை பேத்து விடும் பேத்து போடி வீட்டுக்கு.
பிள்ளைகளா, எவனாவது வீட்டுல சட்டி பொட்டிய கழுவுல ராத்திரி படுக்கிறப்ப தள்ளி படுத்துக்குங்க.
என்னங்க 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 நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க?
இதென்ன பிரமாதம் இருளாயே, உனக்காக என் உயிரை கூட தருவேன்.
என்னங்க, உங்களுக்காக கம்மங்குள்ள மோரை விட்டு கரைச்சு கொண்டு வந்திருக்கேன். கம கமன்னு வாசமா இருக்கும், குடிங்க குடிங்க. ஐயோ, மூஞ்சி எல்லாம் வேர்த்திருக்கே, குடிங்க. மூஞ்ச பாரு, இவனுக்கு பேரு மைனரா.
ஏண்டா இம்புட்டு கோழி மேயுதே, ஒரு கோழி கூட சரியில்லையே.
எல்லாம் முட்டை வச்சு கோழிங்க.
ஏன் சம்பா மைனர் இங்க என்ன பண்றாங்க? பொம்பளை பிள்ளைங்க குளிக்கிற இடத்துல
மைனரியா வலை வீசிட்டு இருக்காங்க. மீன் மாட்டுச்சு அங்கேயே. ஆனா இது வரைக்கும் ஒரு குஞ்சு கூட மாட்டிக்க. மீன் குஞ்சு சொல்லுங்க.
ஏன் மைனர் மச்சான், காலா காலத்துல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே குளிக்கிற பொண்ணுகளை பாத்துக்கிட்டு இருக்கீங்கள, இது உங்களுக்கே நல்லா இருக்காங்க.
என் அழகுக்கு தகுந்த பொண்ணு கிடைக்கலையே.
உன் அழகுக்கு
அதை ஏன் கேக்குறீங்க? ஆண்டிப்பட்டியில ஒரு பொண்ணை பார்த்தாங்க,
அதுக்கு மூக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
நீ தேனியிலே ஒரு பொண்ணு பார்த்தாங்க.
அதுக்கு உயரம் பத்தலன்னு சொல்லிட்டேன்.
நீ
உசிலம்பட்டியில ஒரு பொண்ணை பார்த்தாங்களே,
அது கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
நிறுத்து. இவ்வளவு நேரம் நீ சொன்னதெல்லாம் பொறுத்துக்கிட்டேன், இதை என்னால பொறுத்துக்க முடியாது. ஏண்டா உன்னை விட கருப்பாங்க ஒரு எரும கண்ணுக்குட்டியா இருந்துச்சு. அது சரி, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தா நீ கல்யாணம் பண்ணிக்குவ?
இந்த ஊர்லயே அப்படியாப்பட்ட பொண்ணு இருக்கக்கூடாது. இந்த ஊர்லயே அவ்வளவு பெரிய குடும்பம் இருக்கக்கூடாது.
இவனை எப்படி மாற்றுறது? இருக்கு, நீ சொல்ற மாதிரி பொண்ணு இருக்கு. ஆனா ஒண்ணு, பொண்ண பார்த்தா தாலி கட்டாம விட மாட்டாங்க.
சம்மதம் தான்.
சம்மதம் தானே?
தேங்காய் பழம் வாங்கிக்கலாமா?
அஞ்சு தாறு வாழைப்பழம், ஐம்பது தேங்காய், நூறு லட்டு, நூறு ஜிலேபி, நூறு முறுக்கு.
நீ சொல்றத பார்த்தா பொண்ணு பார்க்க போற மாதிரி தெரியலையே, செத்த வீட்டுல படையல் போடுற மாதிரி இருக்கு. ஏன் மாமா பெரிய குடும்பம்னு சொன்ன, வீட்டை பார்த்தா அப்படி தெரியலையே.
வீட்டை பார்த்து ஆளை எடை போடாத, நேர்ல பார். பொண்ண பெத்த பெரிய மனுஷா,
நீங்க வந்து என்ன பண்ண, பொண்ணை கூப்பிடுங்க.
மண்டோதரி,
இதுவா பொண்ணு?
ஏன் பொஞ்சாதிங்க அவ்வளவு இளமையா இருக்கிறான்.
ஐயோ ஐயோ,
பயப்படாத,
என்ன மாமா பண்றாங்க?
மாப்பிள்ளைக்கு மரியாதை பண்றாங்க.
மாமா
அவசரப்படுறான்ல, பொண்ண கூப்பிடுங்க.
பீமா கடோத்கஜா.
மாமா
இன்னும் நிறைய இருக்கு.
யார் மாமா அந்த யானை குட்டிங்க?
அப்படியெல்லாம் வித்தியாசமா சொல்லாதீங்க மாப்பிள்ள, இது என்னோட செல்ல பிள்ளைங்க.
மாமா
பொண்ண கூப்பிடுப்பா.
அம்மா சாவித்ரி.
யார் மாமா அந்த குட்டி யானை? எனக்கு பொண்ணு வேணாம், அந்த குடும்பம் வேணாம். இதை கெட்டு யார் தீனு போடுறது? டேய், கொண்டு வந்த ஜாமான் வண்டியில ஏத்துக்கடா.
வண்டியில ஏத்துறதா? அங்க பார்.
ஐயோ, குடும்பமா யாது காட்டு யானை கொடுக்க மாட்டி விட்ட, நீ என்ன ஏமாத்திட்ட. நான் போறேன்.
மாப்பிள்ள போவாதீங்க மாப்பிள்ள, சொன்னா கேளுங்க மாப்பிள்ள.
விடியா விடியா போறேன். என்ன என்ன கேரப்ப நினைச்சியா? தாய் இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஐயோ தாலி.
டேய், இது யானை கட்டுற கயிறா?
மாப்பிள்ள, இதான் எங்க குடும்பத்துக்கு பரம்பரை தாலி. கட்டுங்க மாப்பிள்ள.
கட்டுறா,
பொண்ணு இங்க இருக்கு.
கவலைப்படாம தாலிய கட்டுறா.
என்ன குடத்து தூக்கிட்டு வந்திருக்க? தண்ணி புரியா?
இல்ல பாலு. இன்னைக்கு முத ராத்திரி இல்ல, இது உங்களுக்கு, இது எனக்கு. இறக்கி வைங்க.
இரு வரேன். ஓ, யானைப்பாலும் இருக்கு. ஓஹோ, சாவித்ரி உக்கார். எத்த மாட்டேங்குது. சாவித்ரி, நீ கொஞ்சம் இழைச்சிருந்தி என்ன எவ்வளவு நல்லா இருக்கும். ஆசையா கட்டி பிடிக்கலாம்னா கைக்கு அடங்க மாட்டேங்குது. சரி அதை விடு, விளக்கணைக்கலாமா?
ஐயோ வாழாங்க, எனக்கு பயமா இருக்கு.
விளக்கணை கேட்டா எனக்கு பயமா இருக்குமே. சாவித்ரி, எப்படியாவது கஷ்டப்பட்டு முதல் ராத்திரி முடிச்சிரு.
பத்துக்கிடா. சரிடா.
டேய் பொம்பளை நினைக்கலாம். என்ன கடா?
எங்க வீட்டுல நாங்க மூணு பேரும் ஒன்னாதான் படுப்போம். தங்கச்சி பக்கத்துல படுத்தா தான் எங்களுக்கு உறக்கம் வரும். தங்கச்சி பக்கத்துல
டேய் கண்ணா, எனக்கு முதல் ராத்திரிடா, எந்திரிங்கடா. ஐயோ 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 ஐயோ, காட்டு யானை மாட்டிக்கிட்டேனே, காப்பாத்துங்க.
கிருஷ்ணா
லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட்.
யோ உன் லெஃப்டியா? என்ன பண்ற?
ஆ ஆ என்ன செய்யறேன்? நான் வேலை செய்யறேன். லெஃப்ட்.
கீழே இறங்கி வாயா. அட வாப்பா,
என்னப்பா நீ வேலை செய்யற நேரத்துல என்ன
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போக போறோம்.
Cinema இப்போ போப்பா.
அட இருப்பா, நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம பிரபு படம்.
ஆமாப்பா, அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதிரமும் தர்றாங்களா. அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிடணும். என்ன,
யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவு கேக்குறது?
ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க. அதை எவனாவது விடுவானா?
டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க?
எங்களுக்கு டிக்கெட் வேணும்.
டிக்கெட்டா?
இல்லைங்க, அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க.
ஐயோ மாமா,
எல்லாம் இயற்கை தான்.
பின்ன எங்க மாமா என்ன எப்படி எல்லாம் வளர்த்தாரு தெரியுமா?
சரி, மாமா செத்துட்டாரு, இப்ப என்ன வேணும் அதுக்கு?
நீங்க திட்டுவீங்கிற பயத்துல செத்த போனதை நடு வீட்டுல வச்சுட்டு நான் வேலைக்கு வந்துட்டுங்க. ஒரு அரை நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துருவனுங்க.
படத்தை தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னைய கூப்பிட்டாங்க.
ஆமாங்க, இப்ப ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோங்க.
Get lost.
பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம்.
நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்ன தகராறு பண்ணாதியா? மச்சி மச்சி இங்க வா.
என்ன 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 இப்ப ஒண்ணு போய் என்ன தலைவா தலைவா தலைவா. ஏய் ஏய் முன்னாடி போ பாரு, முன்னாடி அங்க பாருயா, அங்க பாரு பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு.
யாரா பாக்கெட்ல கை விடுறது?
ஏய் ஏய் அங்க பாரு. ஏய் ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடு.
கத்தி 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 வேணாம்.
ஆ சீவிடு.
உள்ள உள்ள பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆசிட் ஆ ஊத்திடுவா.
ஆசிட்டு ஆய் ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆ அண்ணே ஆ ஆ செயின்
ஆ மோதிரம். எங்க போ, ஒரு கண்ணை காணோம்.
போற போதுவா.
அப்படி பாரு.
செயினுங்க chain.
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
Chain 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 chain
Congratulation, congratulation.
chain chain chain.
உள்ள போங்க, தருவாங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற, கை கூட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, காஜி துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்?
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே.
Welcome miss Shanti Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினா, ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினை கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க உட்காருங்க மேடம்.
கண்ணு தெரியாது, நீ எல்லாம் இதுக்கு படத்துக்கு வர? இந்தா
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய.
வெளியே ஓடி போயிடலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க.
ஐயோ,
ஆனதாகி போச்சு விடு. துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினி வாங்கிட்டு போயிருப்பான்.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
நல்ல நேரம் பார்த்து நீ.
நோ,
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க. கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணே, இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன். இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு. ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல் இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க.
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டீங்க சொன்னதா வாங்கிப்போ, இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இதை வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சுட்டு சொல்லுங்க. சிரிச்சாங்க. பாப்பா போலாம். என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற, எனக்கு மோதிரம் வாங்க.
Take it.
அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?